ஃப்ரெண்ட்ஸ், முந்தி காலத்துல எல்லாம் வயசானதுக்கு அப்புறமா பார்வை மங்குறதுனால கண்ணாடிய போடுவாங்க. ஆனா இந்த காலத்துல சின்ன குழந்தைங்களுக்கே கண் பார்வை பிரச்சனை ஏற்படுது. ஒவ்வொரு நாளும் கண்ணாடி போடுறவங்களோட எண்ணிக்கை அதிகமாகிக்கிட்டே இருக்குது. கண் பார்வை பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு மட்டும் கிடையாது, இனிமே எனக்கு கண் பார்வை குறைபாடு வாழ்க்கையில வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த ரெமடி நல்லா ஒர்க் ஆகுது. இதுக்காக ஒரு எம்டி பவுலை எடுத்துக்கிட்டு இதுல நம்ம தயார் பண்ணி வச்சிருக்கிற மிளகு பொடியை சேர்த்துக்கோ. கற்கண்டை பொடியா பண்ணி அரை ஸ்பூன் இல்லாட்டி முக்கால் ஸ்பூன் அளவுக்கு இந்த ரெமடியில சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு பொருளையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்ததா தேவைப்படுற பொருள் நெய். ஒரு ஸ்பூன் நெய்யையும் சேர்த்துக்கலாம். இந்த மூணு பொருளையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தயார் பண்ண ரெமடியை நீங்க ஒவ்வொரு நாளும் வெறும் வயிற்றுல எடுத்துக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடியை எடுத்த ஒரு மணி நேரத்துக்கு எந்த பதார்த்தத்தையும் சாப்பிடவும் கூடாது, குடிக்கவும் கூடாது. அதே மாதிரி இந்த ரெமடியை மொத்தமா தயார் பண்ணி ஸ்டோர் பண்ணாம அன்னைக்கு அன்னைக்கு ஃப்ரெஷ்ஷா தயார் பண்ணீங்கன்னா ரிசல்ட் 100% கிடைக்குது. இந்த ரெமடியை முக்கால் ஸ்பூன் அளவுக்கு ஒரு நாளைக்குன்னு ஒரு வாரம் தொடர்ந்து எடுத்துக்கிறப்பவே நல்ல ரிசல்ட்டை பார்ப்பீங்க. ஒரு வாரத்திலேயே இந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குதுன்னா 3 மாசத்துக்கு தொடர்ந்து பயன்படுத்தி பாருங்க. இந்த ரெமடியை நீங்க தொடர்ந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில கண் சம்பந்தமான பிரச்சனையே வராது.